வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு தடிமனான புத்தகத்தை படிச்சு முடிச்சுட்டு கடைசி பக்கத்தை மூடும்போது, சரி நான் இதுலேருந்து என்னதான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? படிச்சதெல்லாம் அப்படியே மனசுலேருந்து நழுவி போற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தா நீங்க மட்டும் தனியா இல்ல. இது நிறைய பேருக்கு வர்ற ஒரு பொதுவான சவால் தான். அந்த திணறல் ரொம்பவே இயல்பானதுதான். ஆனா இன்னைக்கு அதை நாம மாத்த போறோம். இப்போ நாம பார்க்க போற இந்த வழிமுறை வெறும் படிகள் மட்டும் இல்ல, இது தகவல்களை அறிவா மாத்துற ஒரு திறவுகோல். இது உங்களை சும்மா படிக்கிற ஒரு வாசகர்ல இருந்து ஒரு புத்தகத்தை அலசி ஆராயிற ஒரு திறமையான ஆய்வாளரா மாத்தப் போகுது. வெறும் தியரி மட்டும் பேசிட்டு இருக்காம வாங்க இதை பிராக்டிக்கலா செஞ்சு பார்ப்போம். இந்த வழிமுறைய உங்க மனசுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளானது, திரும்ப திரும்ப பயன்படுத்தக்கூடியது. மேலும் எந்த ஒரு நான் ஃபிக்ஷன் புத்தகத்தையும் புரிஞ்சிக்கிற உங்க பயணத்தை இது நிச்சயமா ரொம்ப எளிதாக்கும். நம்ம பகுப்பாய்வுல நாலே நாலு சக்தி வாய்ந்த படிகள் தான் இருக்கு. முதல்ல புத்தகத்தோட ஆன்மாவான மையக்கருத்தை கண்டுபிடிப்போம். அப்புறம் அதோட எலும்புக்கூடு மாதிரி இருக்கிற கட்டமைப்பை புரிஞ்சுப்போம். அடுத்து அந்த புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கிற ஆசிரியரை ஆய்வு செய்வோம். கடைசியா நமக்கான பொக்கிஷங்களான படிப்பினைகளை தொகுப்போம். இதுதான் நம்ம வெற்றிக்கு வழிவகுக்க போற வரைபடம். சரி வாங்க முதல் படியில இறங்குவோம். புத்தகத்தோட மைய கருத்தை கண்டுபிடிக்கிறது. எப்படி ஒரு பெரிய கட்டடத்துக்கு அடித்தளம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி ஒரு புத்தகத்தை புரிஞ்சுக்க அதோட அடிப்படை விவரங்கள் ரொம்ப அவசியம். இந்த விவரங்கள்லாம் சும்மா ஒரு தகவல் லிஸ்டே இல்ல. தலைப்பு அந்த புத்தகம் நமக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குதுன்னு சொல்லுது. ஆசிரியர் அந்த வாக்குறுதியை நம்பலாமான்னு சொல்றாரு. வெளியிடப்பட்ட ஆண்டு அது எந்த காலச்சூழல்ல எழுதப்பட்டதுன்னு நமக்கு உணர்த்துது. இந்த சின்ன ஆரம்பமே நம்ம பகுப்பாய்வுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைக்குது. அடுத்து நம்ம புத்தகத்தோட இதய துடிப்பை கண்டுபிடிக்க போறோம். அதான் அதோட மைய கருத்து. ஒரு புத்தகம் நூறு பக்கங்கள் இருந்தாலும் சரி, ஆயிரம் பக்கங்கள் இருந்தாலும் சரி, ஆசிரியர் நம்ம மனசுல பதிய வைக்க நினைக்கிற அந்த ஒரு விஷயம், அந்த ஒற்றை விதை எது, அதை கண்டுபிடிக்கிறது தான் நம்ம முதல் இலக்கு. ஓகே, மைய கருத்து மற்றும் கருப்பொருள்கள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ ஆசிரியர் அந்த எண்ணங்களை எப்படி ஒரு தர்க்க ரீதியான பயணமா மாத்துறாருன்னு பார்ப்போம். ஒரு புத்தகத்தோட கட்டமைப்பை புரிஞ்சுக்கிறது ஆசிரியரோட மனசுக்குள்ள ஒரு பயணம் செய்யற மாதிரி. இதோ உங்களுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட். புத்தகத்தை எடுத்த உடனே முதல் பக்கத்திலிருந்து படிக்க ஆரம்பிக்காதீங்க. முதல்ல பொருளடக்கத்தை பாருங்க. அதுதான் ஆசிரியரோட தர்க்கத்துக்கான மேப். இதை செய்யறது மூலமா நீங்க நேரத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்லாம முழு புத்தகத்தோட பயணத்தையும் ஒரே பார்வையில புரிஞ்சுக்க முடியும். ஒரு செய்தியை புரிஞ்சுக்க அதை சொல்றவரை பத்தியும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு புத்தகத்தை ஆழமா புரிஞ்சுக்க அதோட ஆசிரியரை நாம ஆய்வு செய்யணும். அவரோட நிபுணத்துவம் என்ன, அவரோட கண்ணோட்டம் என்ன? இந்த கேள்விகள் புத்தகத்தோட நம்பகத்தன்மையை மதிப்பிட நமக்கு ரொம்ப உதவும். ஜே ரூஃபஸ் ஃபியர்ஸ் தன்னோட வாழ்நாள்ல இருபத்தஞ்சு கற்பித்தல் விருதுகளை ஜெயிச்சிருக்கிறார். இது ஒன்னே போதும் இந்த துறையில அவர் எவ்வளவு பெரிய நிபுணர்னு நிலைநாட்ட.
ஆனா அந்த இருபத்தஞ்சு விருதுகள் பனிமலையோட நுனி மட்டும்தான். ஹார்வர்ட்ல இருந்து பிஹெச்டி, நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள், மதிப்புமிக்க ஃபெலோஷிப்கள், இது ஒவ்வொன்னும் ஆசிரியரோட நிபுணத்துவத்தின் மேல நாம வைக்கிற நம்பிக்கையை இன்னும் வலுப்படுத்துது. நாம ஒரு உண்மையான மாஸ்டர் கிட்ட இருந்து கத்துக்கிறோன்னு இதுல இருந்து தெளிவா தெரியுது.
அப்போ இந்த பயணம் யாருக்கானது? நீங்க யாரா வேணா இருக்கலாம். ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு ப்ரொஃபஷனல், இல்ல அறிவை தேடுற ஒரு பயணி. வாழ்க்கையோட ஆழமான அர்த்தங்களையும் பிராக்டிக்கலான ஞானத்தையும் தேடுற எல்லாருக்குமே இது நிச்சயம் வழிகாட்டும்.
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். உங்க வாழ்க்கைய மாத்த போற அடுத்த புத்தகம் எது? யோசிங்க, தேடுங்க, படிங்க. உங்க வாழ்க்கை நிச்சயம் மாறும்.